வணக்கம் மாணவ செல்வங்களே, நீங்கள் விரும்பும் படிப்பை படித்து வளமான வாழ்வமைய எஜுகேஷன் பாட்காஸ்ட் வாழ்த்துகிறது. +2 முடிச்சுட்டு அடுத்து என்ன படிக்கலாம், எந்த காலேஜில் படிக்கலாம், படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் ஏதாவது கிடைக்குமா, இந்த மாதிரியான தேடல்கள் இருக்கீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம இந்த எஜுகேஷன் பாட்காஸ்ட் சேனல் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஐநூறுக்கும் மேற்பட்ட படிப்புகள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிற நம்ம இந்த சீரியலில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற படிப்பு வந்து B.Sc Physics. சயின்ஸில் பல்வேறு சப்ஜெக்ட்டுக்கு இருந்தால் கூட ஃபிசிக்ஸுங்கிறது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் பேசிக் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது நாம் புரிஞ்சுக்கணும். ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னு கேட்டிங்கன்னா மெயினாக வந்து ஃபிசிக்ஸை பேஸ் பண்ணி தான் ராக்கெட்டே உருவாகுது. ஒரு துப்பாக்கியில் சுடுறாங்க அப்படின்னாக்கா அதில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்ன, அது ஃபிசிக்ஸு. இப்போ கடலில் கப்பல் போகுது, வானத்தில் ஏரோப்ளேன் போகுது, இதுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பேசிக் சயின்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபிசிக்ஸு தான். எல்லாமே இந்த ஃபிசிக்ஸோட தத்துவங்களை, ஃபிசிக்ஸோட தியரிஸை பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே வந்து வடிவமைக்கிறாங்க. பஸ் ஆகட்டும், கார் ஆகட்டும், நீங்கள் ஓட்டுற டூ வீலர் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு மோஷன் அப்படின்னாக்கா ஃபிசிக்ஸ் தான். ஃபிசிக்ஸ் படித்தா என்னென்ன மாதிரியான வேலைகள் கிடைக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் வேலையெல்லாம் தேடணும்னு அவசியமே இருக்காது. நீங்கள் எப்போ வந்து ஃபிசிக்ஸ் படித்து முடிக்கிறீங்களோ அடுத்த நாள்லேருந்தே நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து நிறையா ஸ்டேட்டு சுற்றுறேன், பீகார், ஜார்க்கண்டெல்லாம் போகிறேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபிசிக்ஸ் டீச்சர் ஒரு மாதத்துக்கு வந்து ஐநூறுரூவா ஃபீஸ் வாங்குறாரு. ஒரு பேட்சுக்கு வந்து முந்நூறு பசங்க படிக்கிறாங்க. கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூணு பேட்ச் நாலு பேட்ச் எடுக்கிறாரு. லட்சத்தில் சம்பாதிக்கிறாரு. எங்கேயும் போகாமல் வெறும்னே அவர் வீட்டில் டியூஷன் கிளாஸ் மட்டும் எடுக்கிறாரு. இது வந்து one of the simple example நான் சொல்ல வர்றேன். அந்த மாதிரி நீங்கள் டீச்சர் ஆப்ஷன்ஸு நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நிறையா இண்டஸ்ட்ரீஸில் வந்து டெஸ்டிங்க்கும் இம்ப்ளிமெண்டேஷனுக்கும் குவாலிட்டி அஷூரன்ஸுக்கும் ஃபிசிக்ஸ் படித்தவங்கள தான் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ஃபிசிக்ஸ் தான் வந்து இன்ஜினியரிங்க்கே ஒரு பேசிக்கான சயின்ஸ் அப்படின்னு சொன்னோன்னாக்கா அது ஃபிசிக்ஸ் தான். ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆர்என்டி. இந்த ஆர்என்டி டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் பத்து பேர் வேலை செய்கிறாங்கன்னா அதில் மூணு பேர் நாலு பேர் வந்து கண்டிப்பாக ஃபிசிக்ஸ் நல்லா படித்தவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி எஜுகேஷன் செக்டார் மட்டும் கிடையாது, இண்டஸ்ட்ரியல் செக்டார்லேயும் உங்களுக்கு வந்து வேலைங்க பிளென்ட்டியாக கிடக்குது. ஃபிசிக்ஸ் படித்தவங்களுக்கு இந்தியா மட்டுமே கிடையாது, உலகமே எல்லைன்னு சொல்லலாம். நீங்கள் எந்த கண்ட்ரியில் போனாலும் உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸு ஃபிசிக்ஸில் இருக்குது.
நம்ம இந்த Education Podcast channel பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த படிப்பு என்ன மாதிரியான படிப்பு, என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்கள் நீங்கள் படிப்பீங்க, படிக்கிறதுக்கு என்ன செலவாகும், என்ன எலிஜிபிலிட்டி, நான் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஹேண்ட் இன்ஃபர்மேஷன்ஸாக கொடுக்கணும்னு விரும்புகிறேன். அதனால ஒரு படிப்பை பற்றி நாம் பேசுகிறோம் அப்படின்னாக்கா அந்த படிப்பை யார் சொல்லி தர்றாங்களோ அவங்க மூலமாகவே உங்களுக்கு எல்லா விதமான தகவலும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புகிறேன். நான் இப்போது நாமக்கல்ல இருந்து கரூர் போகிற வழியில் இருக்கிற பிஜிபி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் P G P college of arts and சயின்ஸில் இருக்கிற Physics டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் முருகன் சார் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. சார், இந்த B S C Physics படிப்பு படிக்கணும்னா என்ன எலிஜிபிலிட்டி சார்? பசங்க ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணுமா, கட் ஆஃப் ஏதாவது வேணுமா, இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து அட்மிஷன் ப்ரொசீஜர் என்ன சார்?
B S C Physics படிக்கணும் அப்படின்னா ப்ளஸ் டூவில் அவங்க வந்து கட்டாயம் வந்து மேக்ஸ் சப்ஜெக்ட் ஒன்று இருக்கணும். மேக்ஸ் படிச்சிருந்துருக்கணும், அது படிச்சிருந்து Physics படிச்சிருக்கணும். படிச்சிருந்தா நமக்கு எலிஜிபிள். அவங்க வந்து B S C Physics course தாராளமாக எடுத்து படிக்கலாம். இதுதான் வந்து அதுக்கான எலிஜிபிளுங்க. ஒரு வருடத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரரூவா செலவாகுங்க. இருபத்தொம்பதாயிரத்தில் வந்து நம்ம வந்து ரெண்டு பிரிவுகளாக வந்து நம்ம அதை டிவைட் பண்ணி நம்ம கட்டிக்கலாம். ஸோ இதனால் வந்து இவ்வளோ இவ்வளோ ஒரு இயருக்கு இருபத்தொம்பதாயிரம் இன்ட்டு த்ரீ இயர்ஸ்க்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு செலவாகுங்க. ஃபஸ்ட்டு நாலு செமஸ்டருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி ஓரியன்டான சப்ஜெக்ட்ஸ்லாம் படிப்பாங்க. அவங்களுக்கு அஞ்சாவது செமஸ்டரும் ஆறாவது செமஸ்டர் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட, அதாவது Physics மட்டுமே அவங்க படிப்பாங்க. Physics ரிலேட்டடான ப்ராக்டிகல்ஸு இதெல்லாமே படிப்பாங்க. Physicsல என்னென்ன ப்ராக்டிகல்ஸ் இருக்குது, நவடேஸில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, அதை சம்மந்தமான ப்ராக்டிகல்ஸ் எல்லாம் பேப்பர்ஸ்லாம் அவங்க எடுத்து படிப்பாங்க. நியூட்டன்ஸோட லாஸ் பிரகாரம் தான் ராக்கெட்டை வந்து நமக்கு லான்ச் பண்ணுறாங்க. Newton's first law, second law, third லான்னு நமக்கு நியூட்டன்ஸ் லாஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு விஷயம் அதுக்கு சம எதிர் விஷயம் உண்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நமக்கு ராக்கெட்டில் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அதனால் B S C Physics படிச்சுட்டு ஃபர்தராக நம்ம ஒரு சயின்டிஸ்டாக கூட ஆகலாம். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது B S C Physics படிக்கிறதுக்கு.
Hi, I am Sandhya. நான் செகண்ட் இயர் Physics படிச்சுட்ருக்கேன். எனக்கு Physics ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட். டுவெல்த்துலேருந்தே எனக்கு Physics ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் B S C Physics எடுத்தேன். இங்கே ரொம்ப படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இங்கே இருக்க எல்லா இன்சார்ஜும் Physics லேப் தியரி எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு பிஏ B S C Physics ரொம்ப ஈஸியாக ஈஸியான கோர்ஸாக நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு பி B S C Physics முடிச்சுட்டு பிஎட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அது முடிச்சுட்டு சயின்டிஸ்ட்டாக, ஈவன் சயின்டிஸ்ட்டாக ஆக கூட இருக்குது.
பேசிக்காக நம்மளோட டே லைஃப்பில், அன்றாட வாழ்க்கையில் நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம Physics use பண்ணுறோம். அதனால் வந்து Physics is important one. இது ஒரு பேசிக் சப்ஜெக்ட்டு. அந்த Physics இல்லாமல் எதுவுமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே நம்ம Physics யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
இந்த B S C Physics படிப்பு படிக்கிறதுக்கு ஏதாவது ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்குமா பசங்களுக்கு? என்னென்ன மாதிரியான ஸ்காலர்ஷிப்ஸ் எலிஜிபிலிட்டி இருக்குது சார்?
பசங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா பிசி கம்யூனிலுக்கு ஸ்காலர்ஷிப் கிடையாதுங்க. அவங்க வந்து இந்த மாதிரி உழவர் நலத்திட்டத்தில் ஏதாவது வீட்டில் இருந்தாங்கன்னா அது மூலம் ஏதோ ஸ்காலர்ஷிப் அவங்க அவைல் பண்ணிக்கலாம், அவங்க பெனிஃபிட் பண்ணிக்கலாம்.
அதை விட்டு பார்த்தீங்கன்னா S C S T community compulsory scholarship இருக்குது. அதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபஸ்ட் இயரில் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ், செகண்ட் இயரில் ஒரு த்ரீ, தேர்ட் இயரில் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் வந்து கவர்மெண்ட்டில் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டு நீங்கள் வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டு.
என்னென்ன மாதிரியான ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது சார்?
ஸோ B.Sc Physics முடிச்சுட்டு பி அவங்க வந்து பார்த்திங்கன்னா டீச்சர் B.Sc Physics அதை முடிச்சுட்டு அவங்க பிஎட், எம்எஸ்சி, பிஹெச்டி இந்த மாதிரி கோர்சஸ் ஹையர் எஜுகேஷன்ஸ் இருக்குது. அந்த ஹையர் எஜுகேஷனில் முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு டீச்சிங் ப்ரொஃபஷனல் அவங்களால போய் ப- பண்ண முடியும். டீச்சிங் டீச்சிங் போகலாம்.
உங்கள் ஸ்கூலில் Physics டீச்சர் இருந்திருப்பார். ப்ளஸ் டூவில் Physics சொல்லி கொடுக்குறாரு இல்லையா, Physics டீச்சர். அவர் வந்து ஒரு எம்எஸ்சி பிஎட் படிச்சிருப்பார், எம்எஸ்சி இன் Physics பிஎட் படிச்சிருப்பாரு, இல்லை எம்எஸ்சி இன் Physics எம்எட் அந்த மாதிரி படிச்சிருப்பாரு. நீங்கள் எம்எஸ்சி எம்எட் படிச்சீங்கன்னா பிரின்சிபல் லெவலில் போகலாம், ஸ்கூல் ஹெட் மாஸ்டராகவும் கூட ஆகலாம் நீங்கள். அந்த மாதிரி நிறைய சான்சஸ் இருக்குது. டீச்சிங் ப்ரொஃபஷன் மட்டும் கிடையாது, இண்டஸ்ட்ரியில், சயின்ஸ் லேபரேட்டரிஸில், அதுக்கப்புறம் வந்து ரிசர்ச் லேபரேட்டரிஸில், டெஸ்டிங் லேபரேட்டரிஸில், அதுக்கப்புறம் ராக்கெட் சயின்ஸு, இந்த மாதிரி நிறையா ஏரியாஸில் வந்து Physics வந்து இம்ப்ளை ஆகுது. இந்த எல்லா விதமான ஜாபுக்கும் பேசிக் படிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா B.Sc Physics.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய Physics ஓரியன்டான இப்போ நம்ம டேஸில் ஜாப்ஸ் எல்லாம் அவைலபிள் அதிகமாக இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரிக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க சயின்டிஸ்ட் ஆகலாம். ஏன்னா B BSc Physics Physics தான் பேசிக் சப்ஜெக்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா பிஹெச்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா காலேஜ் லைனில் நம்ம ஒரு ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணலாம். பிஎஸ்சி பிஎட் முடித்தோம்னா ஸ்கூலில் டீச்சராக ஜாயின் பண்ணலாம். BSc BEd, MSc, MPhil, PhD முடித்தோம்னா நம்ம வந்து இந்த மாதிரி காலேஜ் லைனில் ஜாயின் பண்ணலாம். அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்சி Physics கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா பாலிடெக்னிக் காலேஜில் வந்து நீங்கள் T R B exam, polytechnic T R B exam ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணாலுமே உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு, மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், எல்லா எக்ஸாம்ஸும் B.Sc Physics படித்தாவே போதும். எனி டிகிரி படித்தாவே போதும். நீங்கள் group one, group two, group four இந்த எக்ஸாமினேஷன்லாம் நீங்கள் எழுதலாம். எழுதி ஈஸியாக வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் வந்து அஹ், பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து நம்ம B.Sc Physics படித்தா நமக்கு இந்த வாய்ப்பு இருக்குது.
B.Sc Physics படிக்கிறதுனால என்னென்ன மாதிரியான இண்டஸ்ட்ரீஸில் என்ன மாதிரியான ஜாப்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது சார்?
இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம B.Sc Physics படிச்சிட்டோம், இண்டஸ்ட்ரியில் நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
பரவாயில்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, இப்போ வந்து பேசிக்காக வந்து Physics பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து டெஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் டெஸ்ட் பண்ணுறது, லெபார்ட்ரி, இந்த மாதிரி இடத்துல எல்லாமே இப்போ நவ டேஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஸ்டூடெண்ட்ஸை ரெக்ரூட் பண்ணுறாங்க. நீங்கள் ஈஸியாக இல்லை இண்டஸ்ட்ரியில் போயிட்டு நம்ம B.Sc Physics முடிச்சுட்டு நம்ம வந்து இண்டஸ்ட்ரியில் போயிட்டு டெஸ்டிங்க்கோ அல்லது வந்து ஏதாவது வந்து ரிசர்ச் லேபில் வந்து லெபார்ட்ரியில் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாவோ இல்லை அசிஸ்டண்ட்டாவோ இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸை வந்து டெஸ்ட் பண்ணுறது. இப்போ எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எப்படி டெஸ்ட் பண்ணுறது, எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஈஸியாக வந்து டெஸ்டிங்கை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து இண்டஸ்ட்ரியில் Physics படித்தா நம்மளால் போக முடியும்.
Plus two முடிச்சுட்டு அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்னு ஒரு தேடலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் சொல்கிற அட்வைஸ் என்ன சார்?
இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கும்போது அவங்க வந்து நிறையா பேர் வந்து நியூ கோர்சஸ்ஸு அந்த கோர்சஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய கோர்சஸை தான் அவங்க வந்து சூஸ் பண்ணி போகிறாங்க. ஆனால் வந்து பேசிக் சப்ஜெக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த Physics, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, இங்கிலீஷு இதெல்லாம் வந்து வேல்யூவான ஒரு கோர்சஸ்ஸு. அந்த கோர்சஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்து படிக்காமல் அவேர்னஸ் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி அவேர்னஸ் குறைஞ்சிட்டே இருக்கும்போது ஃபிசிக்ஸுக்கு நிறைய வாண்டட் இப்போ வந்து ரெகுலராக வாண்டட் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது. ஸோ ஃபிசிக்ஸோட அவேர்னஸ் தெரியாமல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய நியூ கோர்சஸ், நியூ சப்ஜெக்ட்ஸ்ன்னு போயிட்டுருக்காங்க. ஸோ ஃபிசிக்ஸோட அவேர்னஸ் தெரிஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து B.Sc Physics எடுத்து படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெட்டர் ஃப்யூச்சர் இருக்குது.